வாழ்வில் அதர்மத்தின் தரப்பை உனதாக்கினாய். அன்று பாஞ்சாலி துகிலுரியப்படுகையில் அவள் மானம் காக்கத் தவறினாய். ஈன்ற தாயின் வேதனையையும் அறியத் தவறிவிட்டாய். உன் சகோதரருக்கு பிறந்த இரு புத்திரர்களை நீ மண்ணில் சாய்த்தாய். இன்று நீ தர்ம வழியிலிருந்து தவறி கற்ற வித்யையை மறந்து வாழ்வின் சந்தோஷத்தை இழந்து உடன் பிறந்த அனுஜன் கரம் கொண்டு மடிய காத்து நிற்கிறாய்.
தாம் கூறுவது உண்மை வாசுதேவரே. ஆனால் என்னால் திறன் துரியோதனனுடைய நட்பையும் மறக்க இயலாது.
எதை நட்பு என்கிறாய் கர்ணா? தாழ்ச்சி குலத்தில் பிறந்த உன்னுடைய நட்பை பெற்றவுடன் அவன் அஸ்தினாபுரத்தில் தாழ்ச்சி குலத்தில் பிறந்த அனைவருக்கும் உயர் நிலையை தந்தானா? அவன் சமுதாயத்தில் வேதனையில் வாடியவரின் வேதனையை நீக்கினானா? இல்லையே. அவன் செய்தது என்ன? அவன் தன்னுடைய சுய லாபத்திற்காக உன்னுடைய நட்பினை பெற்றான். அதோடு உன்னுடைய ஹிருதயத்தில் அர்ஜுனன் பற்றிய பழி உணர்வை தூண்டினான். அதற்காகவே உன்னோடு நட்பினை வளர்த்தான். அன்று